மண் பேசும் மக்கள் மொழி பேசும் என் இனிய tamiloli நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். நான் உங்கள் விஜய் அபிநயா. ஸோ லைவ் வந்துட்டேன். இன்னைக்கான டாபிக் வந்து நான் அப்புறமா சொல்கிறேன். ஸோ ஸ்க்ரீனில் தெரியல லைவ் நம்பருக்கு கால் பண்ணி என்கிட்ட பேசுங்க. எந்த ஊராக இருந்தாலும் சரி, என்ன பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அதை விட்டுட்டு tamiloli டிவிக்கு வந்துருங்க. நானும் வந்துட்டேன். ஸோ லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி வந்து என்ன இன்னைக்கு டாபிக் அப்படின்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா தூங்குறது தான். சரிங்களா? எவ்வளோ நேரம்னாலும் தூங்குவேன். அதனால தூக்கத்துக்கு ஏது கட்டுப்பாடு அப்படின்னா வந்து கிடையாது. அது தூங்குறதுல வந்து ரொம்ப நல்லது. அதனால வந்து அறிவாளிங்க எல்லாம் என்னைக்குமே வந்து தூங்குவாங்க. நிறையா யோசிக்கிறவங்க வந்து நிறைய நேரம் தூக்கம் வருமா. அதனாலயே என்னமோ தெரில, அதிகமாக தூங்குறது வந்து எனக்கு என்னோட ஹாபியாவே மாறிடுச்சு. உலகத்தரம் வாய்ந்த முறுக்கு மிஷின் தயாரிப்பாளர்களான ஸ்ரீ ஆண்டாள் மிஷினரி வழங்கும் உங்களோட நான் உங்கள் விஜய் அபிநயா. ஸோ இதுதான் இன்னைக்கான தலைப்பு, தூக்கம். சரி, தூங்குறவங்கள எனக்கும் பிடிக்கும், தூங்குறவங்களுக்கு என்னையும் பிடிக்கும். சரிங்களா? அதான தலைப்பு தான் இது. முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். ஏன்னா உடல் அடிப்படை, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நம்ம இதயத்துக்குமே வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயம் அப்படின்னா தூக்கம் தான். இப்போ வந்து நிறைய பேர் பழமொழிகள்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நம்ம காலர்ட்ட பேசிட்டு நான் அப்புறம் சொல்றேன். ஹலோ, வணக்கம் tamiloli.
ஹலோ, நான் மதுரையிலேருந்து பேசுகிறோம்க்கா.
பேருப்பா?
அத்திகாண்டன்.
ஆ சூப்பர். படிச்சிட்டு இருக்கீங்களா, வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா?
படிச்சுட்டு இருக்கோம்க்கா. ஹலோ,
என்ன படிச்சிட்டு இருக்கீங்க?
10வது படிச்சுக்கிறீங்களா?
Super super. இப்போ வந்து 10வது படிக்கிறதுனால ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு கண் முழிச்சு படிக்கணும் இல்லையா?
ஆமாக்கா, படிச்சுக்கிறீங்க.
சரி, ஓகே. ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் தூங்குவீங்க மேக்சிமம்?
ஒரு 8 மணி நேரம் தூங்கிருக்கோம்.
அவ்வளோதானா? பேலன்ஸ் நேரம்லாம் என்ன பண்ணுவீங்க?
ஆ, படிக்கிறோம்க்கா. நிறைய ஹோம்ஒர்க் வேறு தராங்க.
ஓகே, டியூஷன்லாம் வைக்கிறாங்களா?
ஆமாக்கா, டியூஷன் வைக்கிறாங்க.
அதெல்லாம் பெரிய தலைவலிடா தம்பி.
ஆமாக்கா, டியூஷன் இருக்கு.
டியூஷனுக்குலாம் போகணுமா என்ன? அடிப்பாங்களா போலனா?
போனா சொல்ல மாட்டாங்க, நம்ம இஷ்டமே. உங்களோட மாடு போனா வரலாம், தெரிஞ்சவங்க தான்.
என்னைக்காச்சும் டியூஷனை கட் அடிச்சு தூங்கலாம்னு நினச்சிங்களா?
சரி, ஓகே. என்னைக்காவது டியூஷனை கட் அடிச்சுட்டு ஸ்கூலையும் கட் அடிச்சுட்டு எங்கேயாவது போய் தூங்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்கீங்களா?
ஆமாக்கா.
எங்க அதிகம்? சரி, ஓகே, நல்ல விஷயம். சரிப்பா, என்ன பாடல் வேணும்?
என்னக்கா?
என்ன பாட்டு வேணும்?
அக்கா, பஞ்சவர்ண பச்சைக்கிளி பாட்டுக்கா.
யாருக்குப்பா? ஆளுக்கா?
ஆமாக்கா.
நல்லா பாடுறா தம்பிங்களா.
ஆ, படிச்சிடும்க்கா.
படிச்சு நல்ல மார்க் வாங்க, சரியா?
என்னக்கா?
படிச்சு நல்ல மார்க் வாங்க.
ஆ சரிக்கா, வாங்கிட்டு ஃபோன் அடிக்கிறேன் திரும்ப.
கண்டிப்பா கால் பண்ண. tamiloli டிவில உன்னோட போட்டோவோட வந்துரும்,
ஆ சரிக்கா.
சரியா?
ஆ.
பாய். இவ்வளோ கட் அடிச்சுட்டு டியூஷன் கட் அடிச்சுட்டுலாம் தூங்கலாம், நல்ல விஷயம். இதுக்கெல்லாம் நம்ம வந்து பசங்களை வந்து என்கரேஜ் பண்ணணும், சரிங்களா? திட்டலாம் கூடாது. ஏன்னா அவங்க தான் நம்ம நாட்டோட தூண்கள். இளைஞர் கையில தான் வந்து நம்ம நாடு இருக்கு. அதனால இளைஞர்களெல்லாம் திட்டக்கூடாது தூங்குறோன்னு. ஹலோ,
Madam, hello madam.
சொல்லுங்க சார்.
மறுமலர்ச்சி படத்துலேருந்து நன்றி சொல்ல எனக்கு வார்த்தை இல்லைன்னு நான் பாட்டு வேணும் மேடம்.
ஓகே சார், உங்க பேரு, ஊரு?
ராஜா, பெரியட்டில்.
Super sir. நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா, படிச்சிட்டு இருக்கீங்களா? ஒர்க் தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்லை மேடம், சும்மா வேலைக்கு தான் போய்கிட்டு இருக்கோம்.
ஓ, சூப்பர் சார், சூப்பர் சார். எவ்வளோ நேரம் சார் வேலை பார்ப்பீங்க?
காலையில் 9 மணிக்கு போனோம்னா 10 நேரம் வரை.
நைட்டு ஈவினிங் ஒரு 6-7 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும் இல்லையா? ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ மணி நேரம் தூங்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க? டைம் கூட கிடைக்காது இல்லையா தூங்குறதுக்கு?
எப்படி மேடம்?
ஓ, நீங்க பாக்குற வேலையெல்லாம் தூங்க கூட விட மாட்டாங்க இல்லையா மத்தியான நேரங்கள்லாம்?
சார் வணக்கம் சார்.
அப்படி இல்லை மேடம்.
ஹலோ சார், வணக்கம் சார்.
ஆ, எனக்கு தெரியாது, சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமாம் சார்.
அதான் 2 மணிலேருந்து 1 மணி நேரம் இருக்குல்ல மேடம்.
ஆமாம் சார், ஆமாம் சார். ஆமாம்.
ஆ, super super. அந்த ஒரு மணி நேரத்துல மட்டும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்.
ம்.
ஆமாம், ரெஸ்ட் எடுத்துக்கல. ஆமாம், டீ டயத்தில் ரெஸ்ட் எடுத்துக்கல.
ம், சரி, சூப்பர் சார், சூப்பர் சார். நன்றி சார், நன்றி.
பாட்டு போயிடலாமா?
Okay madam.
ஆ, okay sir. உலகத்தரம் வாய்ந்த முறுக்கு மிஷின் தயாரிப்பாளர்களான ஸ்ரீ ஆண்டாள் மிஷினரி வழங்கும் உங்களோடு நான் உங்கள் விஜய் அபிநயா.